ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் driver, conductor, AE, JE, technical assistant இந்த பணியிடங்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் மூலமாக வெளியிட போகிறாங்க. இதற்குண்டான அறிவிப்பு வரும் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு வெளியிட போகிறதாக அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டார். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் 2024க்கு உண்டான ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு விரைவில் வர இருக்குது. இந்த டைமில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அருகாமையில் இருக்கிற RTO அலுவலகத்தை அணுகி நீங்கள் இன்னும் டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் கண்டக்ட் லைசன்ஸ் எடுக்காமல் இருந்தீங்கன்னா உடனடியாக எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். போக்குவரத்து கழகத்தில் இந்த செய்திகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.